வந்தான் பிராமண பிள்ளை, மரத்தை விட்டு வாரா பிராமண பிள்ளை.
இங்கு வந்தான் பிராமண பிள்ளை, அறைய விட்டு வாரான் பிராமண பிள்ளை.
வந்தான் பிராமண பிள்ளை, மரத்தை விட்டு வாரா பிராமண பிள்ளை.
குளிச்சு தலம் முழுகி கோயிலுக்கு போய் வந்து,
குளிச்சு தலை மூழ்கி கோவிலுக்கு போய் வந்து,
குளிச்சு தலம் முழுகி கோயிலுக்கு போய் வந்து,
குளிச்சு தலை மூழ்கி கோவிலுக்கு போய் வந்து,
வந்தான் பிராமண பிள்ளை, அறைய விட்டு வாரான் பிராமண பிள்ளை.
வந்தான் பிராமண பிள்ளை, மரத்தை விட்டு வாரா பிராமண பிள்ளை.
கோயிலுக்கு போய் வந்து குளிச்சு தலம் முழுகி,
கோவிலுக்கு போய் வந்து குளிச்சு தலை மூழ்கி,
கோயிலுக்கு போய் வந்து குளிச்சு தலம் முழுகி,
கோவிலுக்கு போய் வந்து குளிச்சு தலை மூழ்கி,
வந்தான் பிராமண பிள்ளை, அறைய விட்டு வாரான் பிராமண பிள்ளை.
வந்தான் பிராமண பிள்ளை, மரத்தை விட்டு வாரா பிராமண பிள்ளை.
வந்தான் பிராமண பிள்ளை, அறைய விட்டு வாரான் பிராமண பிள்ளை. ரா மா நா இ இல்லை. நான் பிராமண பிள்ளை
அம்மன பிள்ளை,
என்ன ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா?
அம்மன பிள்ளைங்கிறீங்களே.
இல்ல பிராமண பிள்ளைனா ஐநூறு.
ஆமா,
ஏங்கானோ எங்க தோப்பனார் காலத்திலிருந்து ஜாதக கணிச்சு போல போது எங்களுடைய இது தலை சிறந்த ஜோதிடர் நானு.
ஏன் சொல்லுங்க. சரி, உங்க தொழில்.
எங்க தொழில் எங்க பாட்டை பார்த்துட்டு வந்தா, பாட்டனுக்கு பிறகு எங்க அப்பா பார்த்துட்டு வந்தார், அப்பாவுக்கு பிறகு நாங்க பார்த்துட்டு வந்தா.
சரி, பாட்டேன். சரி,
நாங்க பார்த்துட்டு எங்களுக்கு பேரு புகழ் நிறைய இருக்குதுங்க.
ஓஹோ,
ஏங்கன்னு
உங்க பாட்டை உங்க அப்பெல்லாம் செத்து போயிட்டாரு, நீங்க எப்ப சாவீங்க?
அதுதான்.
சரி சரி சரி.
அப்படி இருக்கும்போது பாருங்க, எனக்கு என்ன மறுவாதியில நிறைய இருக்குதுங்க.
இருக்குங்களா?
நான் வர்றேன்னு சொன்னா சுண்ணாம்பு சட்டி நாய் துக்கம்.
ஏங்க அது தெரியாதா வாய் வந்து போயிருன்னு?
அது இல்லைங்க, அது சொல்லவில்லை. அழுது பிள்ளை அதுல கை வைக்கும் வாயில.
எதுல கைய அப்படி சொல்லுங்க.
பிராமணர் வர்றாரு, அழுகு கூடாது, வாயை பொத்திக்குவா.
ஓ, அவ்வளவு மரியாதை.
மறுவாதே, அவ்வளவு மறுவாதே.
சரி, என்ன மயிறு?
நரச்ச மயிறு, நரச்ச மயிறு.
ஓ, நரசிம்மா ஐயர், அப்படி சொல்லுங்க.
ஆமா, நரச்சம்மா அருமை பெருமையா இருக்குதுங்க. எங்க அது மட்டும் இல்லைங்க, இந்த நரச்சம்மா ஐயர் வந்து அக்ரஹாரத்திலிருந்து பஜனை பாடிட்டு அப்படியே வந்துகிட்டே இருப்பானுங்க.
வந்துட்டு இருப்பீங்க.
வந்துட்டு இருக்கிற பாத்துங்க, இந்த தாய்மார்கள்ல பாருங்க, காலையில எந்திரிச்சு சாணி போட்டுவாங்க.
சரி, சாணி அப்புறம் காலைல போட்டுதானே ஆகணும்.
இல்லைங்கண்ணே, சாணி போட்டா விளக்க மாதிரி எடுத்து கூட்டுவாங்க.
ஓ, நான் கூட வேற மாதிரி நினைச்சேன்.
அந்த கூட்டுறவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ஐயர்வாள் அப்படின்னு நான் போயிட்டே இருப்பேன், என்னை பார்த்தாலே விளக்க மாத்த கையில இருக்கும்.
என்ன பண்ணுவாங்க? எடுத்து சப்பு சப்புன்னு அடிப்பாங்களா?
இல்லைங்கண்ணே, விளக்க மாத்த கூட்டிட்டு போய் ஓரமா போட்டுருவா.
ஓஹோ, மரியாதை.
மரியாதை ஐயர்வாள் வர்றா, இப்படி வச்சிருக்க கூடாதுன்னு ஓரமா வச்சிருவா.
ஓரமா.
பாருங்க, இதை விட்டுட்டு அடுத்த தெருவுக்கு போனாங்க பாத்துங்க.
சரி,
போட்டுங்களா செருப்பு போட்டிருந்தாங்க.
செருப்பு.
ஆமா, அவங்க எடுத்து கையில முடிச்சுட்டாங்க பாருங்க.
எதுக்கு உங்களை அடிக்கிறதுக்கா?
எதுக்கு அடிக்கிறக்கா விரட்டுறக்கா?
எங்க சப்பு சப்புன்னு அடிக்கிறதுலாம் சொல்ல வரல.
ஆளுக்கு 10 அடியா?
இல்லைங்க, ஐயருவா வந்துட்டு இருக்கிறா, செருப்பு எடுத்து ஓரமா போட்டுறன்னு அப்படின்னு ஒரு மறுவாதிங்க மரியாதையா அப்படி வச்சிருப்பாங்க.
ஓஹோ, மரியாதை, ஐயர் மேல ஒரு மரியாதை அப்படி சொல்லுங்க.
மரியாதையா அப்படி இருப்பாங்க. பாருங்க, இன்னொன்னு விஷயம் பாருங்க, இந்த மனிதர்கள் இருக்கிறவங்களா அவங்கள மனிதர்கள் ஐஞ்சருக்கு பிடிச்சது பாருங்க, ஆடு மாடு பாருங்க.
என்ன விஷயம் சொல்லுங்க. ஆமா
அப்படி ஓரமா அப்படி வந்துட்டே இருந்துக்குவேன். இப்படி போயிட்டு இருக்கும்போது பாருங்கன்னு அவங்க என்ன ஆளை வந்து வாழை தூக்கிட்டு கொடு.
எங்க ஆடு வாழை தூக்கி தாங்க போன குறுக்கைய.
இல்லைங்கன்னா நான் போன பின்னாடி பின்னாடி போடுங்க புழுகு மரியாதை எங்கன்னு.
ஓ பின்னாடி. ஓ அவன் மரியாதை ஐயர் வாழை பார்த்து.
ஏங்கண்ணே இது என்ன வாயா இருக்கு என்ன கிட்ட பார்த்த பாருங்க.
என்ன எரியுதுங்களா?
இல்ல சீரியல் சீட்டு அலைஞர பச்சை வாழை தோரணம் பாருங்க.
ஓ மாவிலே தோரணம்.
எங்க பார்த்தாலும் ஒரு எரிச்சலா எரியுதுங்க.
ஏங்க தண்ணி ஊத்துங்கன்னா கேக்குறீங்களா?
ஏங்க நான் குடிக்கார பையனுங்க.
இல்லைங்க சொல்றேன் அந்த கணக்குக்கு.
இல்ல என்ன வாயா இருக்குன்னு கேட்டேன். இங்க என்ன வாயா இருக்கு இந்த காசி மாநகரத்திலே அப்படி ஜொலிக்குதுக்கு என்ன வாயா இருக்கு?
மாவிலே தோரணமா இருக்கு.
ஏங்கண்ணே இப்படி இருக்குமா இல்லைன்னா அப்படி இருக்குமா?
எப்படி எப்படிங்க இருக்கு? கரெக்டா சொல்லுங்க பாப்பா.
இல்லைங்கண்ணா ஒரு பெரிய காரியமா இருக்குமா?
ஓ நீங்க பெரிய காரியத்துக்கு போற ஐயரா?
பெரிய இல்லைங்கண்ணா, பெரிய விசேஷமா இருக்க மாதிரி பார்த்தேன்.
ஓ பெரிய விசேஷம்.
ஏங்கண்ணே இப்படியே கேட்டு இருந்தா எப்படிங்கண்ணே?
சரி.
நானு நுழ வாயில போய் பாக்குறேன்.
எதுல போய் பாக்குறீங்க?
இல்லைங்க நுழைவாயில போய் பாக்குறீங்க.
அரண்மனை நுழைவாயில்.
அதெல்லாம் நுழைவாயில பார்த்தா என்ன காரியம்?
அப்படி சொல்லுங்க.
நீங்களும் கரெக்டா பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, சொல்லி கொடுக்கவும் மாட்டேங்கிறீங்க.
பாருங்க பாருங்க.
ஊரை பிடிச்ச கிரகத்துக்கு நாயா பிடிச்சி சூடு போடுவானா?
இப்ப நான் எங்க
அப்படியே எங்கேயோ இவரை பார்த்த மாதிரி இருக்குது. ஆனா எங்க பார்த்த மாதிரி
ஏங்கானே இவளை நான் எங்க பார்த்த மாதிரி இருக்கு?
எங்க பார்த்தேன்னு முடிக்காத, டக்குன்னு சொல்லிடு.
முடிக்கிறதுங்க ஆச்சல்ல, வெகு நாள் ஆச்சல்ல.
ஆமா
ஏங்கானே நம்ம சாப்பிட்டோம்ல ஹோட்டல் கடையில சாப்பாட்டு இலையை போடும்போது அப்படியே வாழ ஆட்டிக்கிட்டே நின்றுச்சுங்க.
ஆமா, போடும்போது ஓ உங்களை நான் எங்க பார்த்தேன் தெரியுமா?
எங்க பாத்தீங்கண்ணே?
சிறுவாணி ஆத்துல துவைச்ச துணியெல்லாம் மூட்டை கட்டி முதுகுல வைக்க சுமக்க முடியாம நெளிச்சுக்கிட்டே போனே நீ தானே அது.
ஏங்க என்னை கழுதிக்கிறீங்களா?
அப்ப நீ நாய்க்கிறியா?
நீங்க நாயும் இல்லை, நான் கழுதியும் இல்லை.
உங்க அம்ப பாத்தியா? மந்திரியாரியா?
மந்திரி இல்ல,
காசிநாட்டின் துளசேந்திர மன்னருடைய ஒரே மந்திரி.
மந்திரிங்களா? மந்திரினா அப்படி வெளிச்சமெல்லாம் எரியுது, எதுக்காக மந்திரி
மாவிளை தோரணம், மக்கள் உள்ள கூட்டங்கள் ஒரே சந்தோஷமா இருப்பதற்கு இதெல்லாம் ஜல்லுன்னு பாரு, ஜெய ஜோதியா இருக்குது.
இருக்குன்னு என்ன காரணம்? ஜெய ஜோதியா இல்லைங்களா?
மின் விளக்கு அலங்காரங்கள் எரிஞ்சிட்டு இருக்குது.
அலங்காரமா இருக்குது, பச்சை விலை தோரணங்கள் இருக்கு.
என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணமா இருக்குங்க?
மகாராஜாவுக்கும் குழந்தை பிறந்திருக்குது. ஐயா ஐயா இடி விழுந்த மாதிரி ஐயர் வந்து
ஏங்க ஐயரே, காலையில சம்பளம் எல்லாம் வாங்கிக்கலாம், ஏன் அழுகுறீங்க?
அழுகுறீங்க, மன்னருக்கு
ஏன்
ஓ, சிரிக்க பல்லே தெரியாம சிரிக்க.
எங்க மன்னருக்கு குழந்தை பிறந்துச்சுனே, எந்த வழியை பொறிச்சு எப்படி பொறிச்சு ஆஸ்பத்திரி பண்ணாங்களா, ஆபரேஷன் வைக்கலாம், கிழிச்சாங்களா?
குழந்தை பிறக்கிறதா குண்டி வழியா தான் பிறக்கு.
எங்க இல்ல மன்னருக்கு குழந்தை வந்து
அட கிரகம் பிடிச்ச மன்னருக்கு இல்ல, மகாராணியா இருக்கு.
அப்படி சொல்லுங்க.
அதாவது மகாராணி இடம் கொடுக்க, மகாராஜா ஒத்துழைக்க, ஆண்டவனுடைய அனுகிரகத்தினாலே அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கின்றது.
சரிங்க.
அதுக்குதான் இந்த அலங்காரங்கள், மின் விளக்கு.
அப்படிங்களா? நான் தெரிஞ்சது.
ஆமா, ஜாதகம் பார்க்க உங்களை அழைத்து வர சொல்லியிருக்கார்.
ஏங்க ஜாதகம் பார்த்து உங்களை அனுப்பிச்சிருக்கேன்.
ஆமா
அவளுக்கு ஜாதகம் பார்த்தா உங்களுக்கு ஒரு ஜாதகம் பார்த்தீங்களா?
ஆமா, எல்லா அரண்மனை ஜாதகர் வந்து குழந்தையே இல்லை மகாராஜான்னு சொல்லிட்டு போயிட்டான்.
ஆமா
எல்லோரும் கடைசியா நீ வந்ததே மகாராஜா, உங்களுக்கு 21 வருடத்துக்கு பிறகு குழந்தை இருக்குன்னு சொன்னேன்.
சொன்னவா?
ஏன்னா காரணம் என்னன்னு கேளுங்கோ. 3 கிரகங்கள் இருக்கு.
ஆமா இருக்கு சொன்னேன்.
நாகதோஷம், பால் தோஷம், மூவேழு 21 வருடத்துக்கு பிறகு குழந்தை பிறக்கும்னு சொன்னேன்.
நாகதோஷம், கரடு தோஷம், பசு தோஷம், ஒரு ஆண் குழந்தை பிறக்குன்னு சொன்னேன்.
ஆண் குழந்தை பிறக்குன்னு சொன்னில்ல, நீ சொன்ன மாதிரியே அரசருக்கெல்லாம் ஆண் குழந்தை பிறந்திருக்குது.
ஆமா சரி, உங்களுக்கு ஒரு ஜாதகம் பார்த்தேன்
அப்ப எனக்கு ஒரு ஜாதகம் பார்த்தேன். மந்திரியாரே உங்களுக்கு கல்யாணம் நடக்கும், முதல்ல ஆண் குழந்தை பிறக்கு, பிறந்த குழந்தை 5 வயசு ஆனோடனே அப்பன் செத்து போயிருவேன்னு சொன்னேன். நீ சொன்ன மாதிரி கல்யாணமும் ஆச்சு, ஆண் குழந்தையும் பிறந்தது.
சொன்னேன். ஆச்சு இல்ல பிறந்துச்சுல்ல.
என் பையனுக்கு 5 வயசு என்ன, இப்ப 10 வயசாகுது, நான் குத்துக்கல்லு மாதிரி இருக்கிறேன்.
ஏங்க என் ஜாதகம் போய்க்கிறா?
எப்படி ஒரு ஜாதகத்தை நம்புறது? ஜாதகமே பொய்யடா, காத்தடித்த பையடா.
நீங்களே கேளுங்க.
எப்படி?
கல்யாணம் ஆகும் சொன்னல, ஆச்சல்ல?
ஆமா, கல்யாணம் ஆச்சு.
ஆச்சு. ஆண் குழந்தை பிறக்குன்னு சொன்னேன்.
ஆமா, ஆண் குழந்தை பிறந்தது
ஆண் பையன் பிறந்தானா? ஆம்பளை பையன் பிறந்தா 5 வயசுல தோப்பனாரு இறந்துருவோன்னு சொன்னேன்.
சொன்ன.
10 வயசாச்சு தெரியல, குத்துக்கல்லாட்டு நிக்கிறீங்க.
ஆமா, நிக்கிற என்ன மயிருக்கு நான் சாப்பிட்டேன்?
போய் சாகிறது, தயிர் கீறு போடுறது,
ஏய்யா, நீ சொல்றதுக்கு அப்படியே நான் சாகணுமா?
மருந்து இருந்து போக கொடுக்கறது, ரயில் தண்டவாளத்துக்கு தலையை கொடுக்கறது.
நல்லா இருக்குதே நியாயா? அதெல்லாம் ஒரு ஜாதகம் பொய் ஜாதகம்னு சொல்ல வரேன்.
பொய்யெல்லாம் இல்லைங்க, ஜாதகம் கிளியனா இருக்கு.
எப்படி எப்படி கிளீனா இருக்கு?
கிளீனா இருக்குன்னா உங்க வளவுல பக்கத்துல எழுத்தூட்டத்துல யாராவது ஒரு யாராவது செத்துப்பாங்க.
ஏத்து என் சித்தப்பா மகன் ஒருத்தன் செத்தான்.
அப்ப கவலையே படாது, தகப்ப அப்படின்னா
ஏன் அச்சுக்கோ, ஏன் எல்லாம் சிரிக்கிறீங்க? இல்ல என்ன கண்டுபிடிச்சிட்டீங்கப்பா? பிரச்சனை என்னன்னு கேளுங்கோ. ராத்திரியில நான் அரமணை வேலைக்கு இப்படி வந்துடுறது. அந்த நேரத்துல அங்க ஏதோ சந்தில சுந்து பாடிட்டாங்க.
நான் பிராமண ஐயரோ.
ஐயோ, நீ சொன்ன பொய்யே போகாது.
பொய்யே போவதில்லை.
இனிமேல நான் ராத்திரியில அரமணை வேலை ஒத்து ஒத்து ஒத்து.
சரிங்க, மன்னரை பார்க்கணுங்க.
மன்னர் பார்க்கலாம். அண்ணா மகாராஜா பாருங்க பிரபு, அவங்கெல்லாம் ஒழுவுலாக்கி போயிருக்காங்க. வாங்க நம்ம வாகனாக்கலாம் வாருங்க பண்ணா.
அமைச்சரே, ஜோதிடர் அழைத்து வந்துவிட்டீர்களா? வருக வருக ஜோதிடரே வருக. நலமாக இருக்கின்றீர்களா?
வணக்கம் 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 வணக்கம்
காசிநாதன் அருள் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்வீர்கள்.
மன்னா, தங்களுடைய அருளால நலமாக இருக்கின்றேன்.
ஜோதிடரே, ஜோதிடரே,
தாங்கள் அழைத்ததாக சொன்னார்கள், ஓடோடி வந்திருக்கின்றேன்.
ஜோதிடரே, அந்த ஒரு நாள் அனைத்து ஜோதிடர்களும் உங்களுக்கு குழந்தை செல்வமே இருக்காது என்று சொன்னார்கள். தாங்கள் மட்டும் கவலை வேண்டாம் அண்ணா, தாங்கள் மனைவிக்கு 3 தோஷம் இருக்கிறது. மூவேழு 21 ஆண்டுகளுக்கு பிறகு நிச்சயமாக குழந்தை செல்வம் கிடைக்கும் என்று சொன்னீர்கள். தாங்கள் சொன்னது போலவே இப்பொழுது எனது மனையால் ஒரு ஆண் குழந்தைக்கு தாயாகிவிட்டால்.
உண்மைதான் மன்னா, உண்மைதான். அனைத்து நாட்டு ஜோதிடர்கள் வந்து ஜாதகத்தை பார்த்து தங்களுக்கு குழந்தையே பிறக்காது, காசி மாநகர் தலையாதிக்கு சொன்னார்கள்.
உண்மை.
நான் வந்து பார்த்துதான் ஜாதகத்தை கணித்து பார்த்தேன். தங்களுடைய ஜாதகத்தில் எவ்வித குறையுமே கிடையாது. தன்னுடைய மனையாள் ஜாதகத்தெல்லாம் 3 தோஷங்கள் இருக்கிறது. ஒன்று கருட தோஷம், 3 பரிசு தோஷம், மூன்றாவது 4 தோஷம் என்று சொல்லி 3 தோஷங்கள் இருக்கிறது. ஒரு தோஷத்திற்கு 7 ஆண்டு, மூவேழு 21 ஆண்டுக்கு பிறகு ஆண் குழந்தை பிறக்கும் என்று சொன்னேன்.
தாங்கள் சொன்னது போல ஆண் குழந்தை இளவரசன் பிறந்து விட்டான் ஜோதிடரே.
என்ன சந்தேகம்?
அதற்கு முறையாக தாங்கள் தான் ஜாதகத்தை அவன் எதிர்காலம் எப்படி வரும் என்ற ஜாதகத்தை தெல்ல தெளிவாக வரிசையாக எடுத்து வைக்க வேண்டும்.
வாழடியாக நான் ஜாதகம் பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
உண்மை.
தங்களுக்கும் பார்த்தேன், தன் மனையாளுக்கும் பார்த்தேன், தன்னுடைய மகளுக்கு ஜாதகம் பார்க்கும் என்று தாங்கள் சொல்லுகிறேன்.
நிச்சயமாக
அரண்மனையில் அமர்ந்து கொள்ளுங்கள், ஜாதகத்தை கணித்து பார்த்துவிட்டு தாங்கள் அழைக்கின்றேன்,
ஜோதிடரே, ஜாதகத்தை கணித்து பார்த்துவிட்டு வேண்டிய பொன் பொருள்களை அமைச்சரிடம் கேட்டு பெற்றுச் செல்லுங்கள்.
பெற்று செல்கின்றேன்.
இதோ ஆசனத்தில் அமர்கிறேன்.
அமருங்கள் பிரபு, அமருங்கள் பிரபு. கம்மியான வேணத்துக்கு எதுக்கு அத்தனை ஆகணும்?
அதானே கேட்டேன். எனக்கு ஓதம் தட்டிடுச்சு.
எனக்கு யோசனை நிறைய வருது, ஆனால் சொல்லத்தான் முடியல.
ஏன்னா மன்னர் கொடுக்கும் போது வாங்கிக்கணும், காற்றுள்ள போது தூட்டிக்கொண்டு சொல்லுவாங்க, அடிச்சுக்கணும்.
ஆள் இருக்கும் போதே அடிச்சுக்கணும்.
எதை வேணாலும் வாங்கி சொல்லிட்டாரு மன்னர் சொன்னார்ல.
ஆமா, எதை வேணாலும் வாங்கி சொல்லியிருக்காளா?
ஆமா,
அதுக்காண்டி பொம்பளை கும்பளை கேட்டுறாத.
ஏங்க அதை கேட்பாங்க என்னன்னு
குளிருக்கு நீ வெது வெதுன்னு இருக்கலாம்னு கூட நினைப்ப.
இல்லைங்க.
நான் எங்க போறது?
பொன்பொருள் எதுல வேணா கேட்டு வாங்கி சொன்னார்ல.
பொன்பொருள், பொன்பொருள் அடைய ஆவணங்கள்
பொன்பொருள்னா ஆடை ஆவணங்கள் அனைத்தும் பெற்று சொல்லுங்க சொல்லிட்டாங்க.
அது வேணா வாங்கிக்கலாம்.
நான் வந்து ஆசைப்பட மாட்டேன்.
நானே ஆசைப்படுறதுலாம் கிடையாது.
ஐர்வால் வந்து பச்சரிசி இல்லாம இருக்க மாட்டான்.
சரி.
அரமனை இருக்கிற அரமனை சுத்தில கை வைக்காதீங்க.
அரமண சொத்துல கை வைக்கிறவன் எவனும் மசுறு கூட வளர்க்க மாட்டான்.
ஏங்கன்னு கொஞ்சமா பச்சரிசி எனக்கு ஒரு 10 மூட்டை.
கொஞ்சமா பச்சரிசி எனக்கு ஐயா கொஞ்சமாங்கிறது 10 மூட்டையா? ஒரு மூட்டை எவ்வளவு தெரியுமா?
ஏங்கண்ணே
எடை 100 கிலோ.
100 கிலோ.
அப்ப 10 மூட்டை
ஏங்கண்ணே ஒரு மாசத்துக்கு நான் வச்சுட்டு திங்கணுங்களே.
ஒரு மாதத்துல தின்னு முடிச்சிருவீங்களா?
ஏங்கண்ணே இல்ல ஏங்கண்ணே
எல்லாம் அக்ரகரமா இல்ல அகமோர்கரமா?
ஏங்கண்ணே மன்னருக்கு எத்தனை வருஷமும் குழந்தை இல்லை?
21 வருஷத்துக்கு பிற்பாடு தான் கொடுக்கணும்.
20 வருஷம் இல்லை. நான் 21 மூட்டையை கேட்டேன், கம்மியாக தானே கேட்டிருக்கிறேன், 10 மூட்டை
ஆமா ஆமா, அதுதானே 10 மூட்டை தானே கேட்டிருக்கேன்.
நம்ம முதல்ல மிச்சம் இருக்குதுங்கிறியோ?
இருக்குதுங்கண்ணே.
சரி, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம், தடை இல்லை தடை இல்லை.
சரி வாங்கிட்டு ஏங்கண்ணே
யார் சொத்த போகுது? என் முதல்ல போகுது.
குழம்பு வைக்கணுமில்ல.
ஆறு ரோடு தாளுப்பட்டிக்காரங்க முதல்ல போகுது.
ஏங்கண்ணே
அவங்க தான் விடியாது என்றவங்க.
ஐருவாள் வந்து சாம்பார் இல்லாம சாப்பிட மாட்டான்.
சரி,
அந்த பருப்பு இந்த பருப்புல எனக்கு பிடிக்காது.
என்ன பருப்பு வேணும்?
சேங்கல் பருப்பு அது வள வளன்னு இழுத்துட்டு கிடந்து வயசாயிரு இடுப்பு
ஏன் அந்த வாங்கல் பருப்பு? அப்ப அந்த வாங்கலும் தேங்களையும் விட்டுட்டு மொச்சக்கொட்டை போடுங்கள.
மொச்சக்கட்டை வேணுங்க வேண்டாமா?
மொச்சக்கொட்டை சாப்பிட்டு இப்படி அக்ரகரத்தில் நடந்து போனா திட்டீர் திட்டீருக்கு மான விடுற காசே மிச்சம்.
ஐயோ அது வேணாம். திடீர் திடீர்னு போட்டுருக்காங்க, அதெல்லாம் வேணாங்க.
அதெல்லாம் வேணாங்கிறீங்களா?
ஆமா, சேங்கல் பருப்பு கொஞ்சமா எனக்கு ஆசைப்பட மாட்டார்.
சரி, எவ்வளவு? கொஞ்சமா. சரி, தெரியுமே.
ஆமா, 25 மூட்டை, 5 மூட்டை.
20 10 மூட்டை அரிசி, 25 மூட்டை பருப்பு. என்ன மல்லிகை கடைக்கு இது வைக்க போறீங்களா?
ஏங்கண்ணே வெங்காயம் என்ன பேச்சோட பேச்சோட வெங்காயம் இருக்குங்கண்ணே.
என்ன வெங்காயம்?
ஐருவாள் வந்து வெங்காயம் சாப்பிடணும், சாம்பாருக்கு போடணுமுங்கண்ணே.
சரி சரி, ஆமா ஆமா, போடணும் போடணும். வெங்காயம் போட்டால் தான் ருசிக்கு. எவ்வளோ வேணும்?
பல்லாரி வெங்காயம் இருக்கு பாருங்க.
ஏன் அந்த சின்ன வெங்காயம்?
சின்ன வெங்காயங்களை அப்படி மூட்டு மூட்டா வலிக்குதுங்க. பல்லாரி போட்டா பெருசு புளி கிடைக்கு.
பல்லாரி தான் நல்லா புடி கிடைக்கு. சத்து சோடு இருக்கு.
அந்த பல்லாரி வெங்காயத்துல
எங்கேயோ பல்லாரி வெங்காயமே பிடிச்சி அறிஞ்சு பார்த்துருக்கேன்.
ஆமா ஆமா ஆமா, அதுல வந்து 25 சிப்பம்.
சரி, அப்ப 25 சிப்பம்.
ஆமாங்க. ஐருவாளுங்கன்னா நெய் இல்லாம சாப்பிட மாட்டான்.
சரி, என்ன என்ன எவ்வளோ வேணும்?
நெய் டின்னு, பசுமாட்டு நெய்
பசுமாட்டு நெய் எவ்வளோ வேணும்?
ஒரு 10 டின்னு.
10 டன்னு நான் 20 டன்னு கட்டி விடுறேன். விடியாத இந்த ரோட்டில் அப்படி நெளிச்சுக்கிட்டே போறியா இல்லையான்னு பாரு.
ஏங்கண்ணே
ஆறு ரோடு போடுறதுக்குள்ள உனக்கு இடுப்பு பிடிக்குதா இல்லையான்னு பாரு.
டின்னு கட்டுறீங்களா?
டின்னு கட்டாமலாம் விடுறதில்ல இன்னைக்கு. பாரு, வண்டி எத்தனை சுத்தி சுத்துறேன்னு பாரு.
இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா நான் வாங்கி. அது மட்டும் இல்லைங்கண்ணே, என் பொண்டாட்டி பாருங்க.
சரி, அப்புறம் என்ன? உன் பொண்டாட்டி நான் பார்த்தா நீ யாரை பார்க்குற?
இல்லைங்கண்ணே, என் ஆத்துக்காரி சும்மாவே அலைகிறா.
என்ன அம்மனை குண்டியோடவா?
இல்லைங்கண்ணே, பட்டு புடவை இல்லாம சிக்கி பையன் ஆத்துக்காரி அலைகிறான்.
அடடே, பட்டு புடவை மேல ஆசைப்பட்டு.
அவளுக்கு ஒரு சின்ன சிங்கிரி சேலை சின்னாலை பட்டியல போய்
சிங்கிடி சீலை, சின்னால பட்டு பட்டு ஒரு டெஜ
ஒரு டெஜ. என் பையன் வந்து கிச்சா கிணிமணி நாட்டி அலைகிறான்.
கிச்சா. ஏன் கோயில பூசை பண்றானா?
இல்லைங்கண்ணே, டவுசர் இல்லாம அலைகிறான்.
அடே, அம்மனை குண்டியோடன்னு சொல்லு, அப்பதான் எனக்கு புரியும்.
இல்லைங்கண்ணே, டவுசர் போட்டு அலைகிறான். அவனுக்கு ஒரு பச்சாரத்துல ஒரு 10 டஜன்.
10 டஜன்.
அவனு கழட்டி போடுவா, போவா வருவான்.
ஏன்னா சின்னவா அடிக்கடி கழட்டி போடுவா. 10 டஜன். சரி,
அவனுக்கு நான் பாருங்க அங்கிட்டு இங்கிட்டு போவே வருவேன்.
நீயும் போவீங்களா?
ஆமாங்க, பஜனைக்கு போகணுங்கள.
ஆமா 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 ஆமா.
ஒரு கல்யாண காரியம், கல்யாணத்துக்கு காது குத்துக்கு
கல்யாணத்துக்கு கருமாதிக்கு 8 அளவு கருமாதி 16 தவசம் எல்லாத்துக்கும் நீ தான் ஒன்ன கூட விட மாட்டீங்க.
எத்தனை போறவங்கள எங்கண்ணே? அங்க இல்லைங்கண்ணே, பஜனைக்கு கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு போவேன்.
ஆமா.
அதனால வந்து பாருங்க, இப்ப நல்லா கருத்து போச்சு.
சரி,
அதனால எனக்கு ஒரு 3 கல்லு வச்சிருங்க.
3 கல்லு, தலைக்கு ஒண்ணு, காலுக்கு ஒண்ணு, நெஞ்சுக்கு ஒண்ணு.
யோகானே என்ன கல்ல சொல்ல வர்ற?
அந்த கல்லை வச்சு மேல சீத்த முள்ளை வச்சு அப்புறம் மண்ணை போட்டு அதுக்கு மேலே கல்லு.
அப்பதான் நாய் நரியெல்லாம் இழுக்காம இருக்கு. இல்லைன்னா லேசா வாடை வந்தா போதும், நாய் ஒத்த கால் விட்டு இழுத்துரு.
நீங்க என்ன கல்ல சொல்ல வர்றீங்க?
நீங்க எந்த கதை சொல்றீங்க?
நான் பச்சைக்கல்ல, வைரக்கல்ல, வைடூரிய கல்ல சொல்றேன்.
அட சரி சரி சரி, வச்சிடறேன் வச்சிடறேன், அதுல ஒன்றும் தடையில்லை.
அதெல்லாம் வச்சுக்கோங்க. எனக்கு ஒரு சின்ன கெட்ட பத்தி இருக்கு.
எனக்கெல்லாம் நல்ல புத்தி நிறையா இருக்குது.
உங்களுக்கு இருக்குது, எனக்கு இல்லையே. நான் மூக்கு பொடி போடுற பழக்கம்.
நீ மூக்கு பொடி போடுவ, நிறைய பேர் பொடியை வேற பக்கம் போடுறாங்க.
ஆமா, அட கூப்புக்க போடணும்னு சொன்னேன்.
அட வாய்க்கு வாய்க்கு வாய்க்குயா வாய், அட கிரகம் பிடிச்ச ஐயோ வாய் பொடி போடுறான்.
இல்லைங்க, அப்படிங்கிறத மூக்கு பொடி போடுற பழக்கம் இருக்குன்னு எனக்கு. அதனால மூக்கு பொடி போடுறதுக்கு கொஞ்சமா அதிக சுத்தி நான் ஆசைப்பட மாட்டேன்.
சரி, கொஞ்சமா. சரி,
ஒரு 10 பவுன்ல ஒரு சின்ன டப்பா, மூக்கு பொடி டப்பா 10 பவுன்,
10 பவுன்ல டப்பா. அங்கங்க தாய்மார்கள் தோடு மூக்குத்திக்கே வழி இல்லாம பித்தாளையில வாங்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஐயருக்கு மூக்கு பொடி டப்பா 10 பவுன்ல.
10 பவுன்ல.
பவுனு விலை என்ன தெரியுமாப்பா? 1,05,000 ரூபா.
எங்க நான் தான் அப்படியே சொல்லல.
1,05,000 ரூபாய் இன்னைக்கு நிலவரம்.
மன்னருக்கு எத்தனை வருஷமா குழந்தை இல்லை.
அதானே எவன் சத்தோ போகுது, நம்ம முதல்ல போகுது. தாளப்பட்டி 6 வீட்டுக்காரங்க.
அந்த 10 பவுன் போட்டானே, அது சின்ன ஒரு பவுன்ல ஈயத்தை அப்படி பூசிடும்.
ஐயா பவுன்ல செஞ்சு ஈ அதுக்கு மேல போச்சு சொல்றேன்.
எங்கண்ணே ஒரு நல்ல கடையத்துக்கு போவா, அங்க வச்சு மறந்துட்டு வந்துருவேன்.
அதான் போகன்னு சொன்னேன் அப்படியே வந்துட்டா.
அது யாராலும் எடுத்து பார்த்தா இது 6 டப்பா, ஐயங்க டப்பா,
யாருடப்பா? ஐயன். ஆஹா, ஐயன் கடப்பா, இந்த டப்பான்னு கொடுத்துருவான்.
இந்தடா டப்பா கொடுத்துருவா ஐயங்க டப்பா.
உங்களுக்கு நல்லா மூளை வேலை செய்யுது ஐயரே.
ஏங்கண்ணே இத்தனை எல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா ஜாதகத்தை பார்க்கலாமோ?
நல்லா கொடுத்தாச்சு. பார்க்கலாமே தாராளமா.
ஜாதகத்தை பார்க்கணும். குழந்தை பிறந்தா லக்கணம்.
குழந்தை பிறந்தா நக்கிறதுக்கு அது என்ன ஆடா மாடா? ஐயா ஆடு மாடு தான் குட்டி போட்டோடனே நக்கு.
ஏங்கானே உங்களுக்கு லக்கணம் குழந்தை பிறந்த நேரம் என்னன்னு கேட்டேன்.
ஓ நேரமா ஒரு பணப்பொழுது இருக்கும்.
பண போடுதுன்னா
பணப்பொழுதுன்னா காலையில் ஏத்து போடுற நேரம்.
ஓஹோ அப்படிங்களா?
ஆனா சுடு சோத்து நேரம்.
சேர்த்துனா ஒரு மாதிரி ரெண்டு மாதிரி
ஆனா ஒரு மாறு பொழுது, ஒரு மாறு பொழுது. புரியலையா? புரியலையா? உங்க பாஷையில சொல்லவா?
புரியலையே, சொல்லுங்க.
வெள்ளிக்கிழமை மதியானம் 12 மணி ஒயின் ஷாப்பு திறக்கிற நேரம்.
ஏங்க நான் அங்கேயா போயிட்டு இருக்கிறேனே.
என்ன வரைக்கும் நம்மள சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஒரு கோரெல்லாம் சொன்னா தெரிஞ்சுக்கிட்டு ஆமா, நானும் என்ன வரைக்கும் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
ஏங்க குழந்தை பிறந்த ஜாதகம் கொடுத்தா வீடு கட்டணுமே.
வீடு கட்டினா செங்கல் சிமெண்ட் வேணும்.
ஏங்க நான் அந்த வீட்டை சொன்னேன்.
எந்த வீட்டுல?
அட கிறக விட்ட சொல்றேனே, கிறக விட்ட கட்டணும்.
அட கிரக வீடுகளா? சரி சரி.
வீடு கட்டிட்டேன், வீடை பிரிக்கிறேன்.
வீடு கட்டிட்டீங்களா? முதுவா பிரிச்சு விடுங்க. தனியா ஒரு வீட்டை கட்டுறோங்கிற, வீட்டை பிரிக்கிறோங்கிற.
ஏங்கானே கிறகமே கிறகமே கிறக விட்ட கட்டி கிறக விட்ட பிரிக்கிறது.
அட கிரகமே சொல்லும் ஐயா. சரி பாரு, கட்டி பிரிச்சு பாருங்க.
வீடு கட்டி வச்சுக்கிறவங்களுக்கு பூட்டணும் மாட்டிருக்குதா?
பூட்டணும்னா சாவி, பூட்டு சாவி திண்டுக்கல் போய் நல்ல பூட்டை வாங்கணும்.
அது இல்லைங்க சொல்றேன். கிறக பிரிச்சு கட்டி கிட்டு தீர்க்கணும்.
சரி பாருங்க.
ஏங்கண்ணே ஏன் பள்ளத்திலிருந்து மேட்டுக்கு போறான்?
ஏங்க பள்ளத்துல தண்ணி கிடக்கு, மேட்டு விட்டு குடி போவான்.
பாருங்கண்ணே, அது இல்லைங்கண்ணே.
அப்புறம்
ஏன் இடத்த விட்டு இடம் மாறுறான்?
வாடகை அதிகமா இருக்கு, வீட்டை மாத்திக்கிட்டு கம்மியான வீட்டுக்கு வாடகை போவான்.
ஐயோ கிரகமே கிரமே கிரக கட்டு மாறி மாறி போகுங்க.
ஆனா அக்கா போரே சொல்லும் ஐயா.
ஏங்க குருதச்சேனே வச்சிட்டீங்களே?
ஏங்க வச்சன அதெல்லாம் அப்படியே வச்சுட்டேன்.
அப்ப நீங்க வச்சதுனால நான் ஜாதகம் சொல்லியே ஆகணும். ஜாதகத்தை சொல்லிட்டீங்களா?
நீ சொல்லுவீன்னா நான் விடவே மாட்டேன்.
அதாங்கண்ணே ஜாதகம் பிறந்ததப்பா
ஜாதகம் பிறந்ததப்பா
தனுசுடன் கேட்டையாவும்
தனுசுடன் கேட்டையாகும்,
மாதனும் பிறந்ததப்பா
மாதரும் அல்லவப்பா
மைந்தனும் உண்டு.
உண்டுண்டுண்டுண்டுண்டுண்டும்
ஆகையாவனை அவனையில் வைத்திருந்தால் பாதக வந்து சூழும் பைந்தவர் முனிவர் தாமே.
வைத்திருந்தாள் வந்து சூழும் மே ஜூன் ஜூலை.
ஏங்கண்ணே
மே முடிஞ்சா அப்புறம் ஜூன் ஜூலை எல்லாம் வருமா இல்லையா?
என்னங்கிறது இல்லை மாறி இது ஜாதகத்திற்கு அடுத்த பொருள் என்னன்னு கேட்க மாட்டேங்கிறீங்க.
என்ன பொருள்?
மாலை சுத்தி பிறந்திருக்கின்றார்.
அதனால என்ன?
அதனால என்ன, மாலை சுத்தி பிறந்தால் மன்னருக்காக சொல்ல.
ஐயோ, இது மன்னரிடமே சொல்லுங்கள்.
அது மட்டும் இல்லைங்கண்ணே, கொடி சுத்தி பிறந்தால் கோத்திரத்திற்காக இருக்கிறது.
அப்புறம் கோத்திரத்துக்காக மன்னா.